வணக்கம். இது நம் கோவில்கள், அதன் பின்னணியில் உள்ள வரலாறு, புராண இதிகாச கதைகள், சித்தர்கள், மகான்களைப் பற்றி படித்தும் கேட்டும் அறிந்த தகவல்களை பகிரும் ஒரு சிறு முயற்சி. பலருக்கு இந்த கதைகள் ஏற்கனவே தெரிந்திருக்கலாம். மேலும் சிலருக்கு இவை புதிதாக இருக்கலாம். தெரிந்தோர் மீண்டும் அசை போடவும், தெரியாதோர் புது தகவல்களை அறிந்து கொள்ளவும் இந்த பதிவுகள் உதவும் என்ற நம்பிக்கையுடன் பாரத பயணம் இனிதே ஆரம்பமாகிறது. நம் வாழ்வில் எத்தனையோ சாதுக்கள், சந்நியாசிகள், மகான்களை பற்றி அறிந்திருப்போம். ஒவ்வொருவருக்கும் தனிச்சிறப்புகள் உண்டு. சிலர் கடவுள் நாமத்தை சொல்ல கற்றுத் தந்திருப்பர். மேலும் சிலர் பஜனை பாடல்கள் மூலம் பக்தி மார்க்கம் போதித்திருப்பர். சிலரோ இதிகாச புராணங்களைச் சொல்லி அதன் மூலம் பக்தர்களை நல்வழிப்படுத்துவர். மேலும் சிலர் மௌனமே அனைத்திலும் சிறந்ததென்பர். அவர்கள் ஒவ்வொருவர் பற்றியும் இங்கு காணவிருக்கிறோம். அந்த வகையில் ஹரி சர்வோத்தமா வாயு ஜீவோத்தமா எனும் ஸ்ரீ மத்வாச்சாரியாரின் அடிபற்றி துவைத்த சித்தாந்தம் பேணி துங்கா நதிக்கரையில் முன்னூற்று ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன் ஜீவனோடு பிருந்தாவன பிரவேசமாகி உலகெங்கும் உள்ள பக்தர்களுக்கு இன்றும் அருளாசி வழங்கி வரும் ஸ்ரீ Raghavendra ரை பற்றி இங்கு காண்போம். தமிழகத்தின் இன்றைய கடலூர் மாவட்டம் சிதம்பரம் புனித கஷேத்திரத்தை அடுத்த புவனகிரியில் திம்மண்ண பட்டர் கோபிகாம்பாள் தம்பதிக்கு மகனாகப் பிறந்தார் ஸ்ரீ வெங்கடநாதர். திருப்பதி வெங்கடாச்சலபதியின் அருளால் பிறந்த குழந்தை என்பதால் அவருக்கு இப்பெயர் சூட்டப்பட்டது. குழந்தை பருவத்திலேயே இவரின் பெற்றோர் வைகுண்ட பிராப்தி அடைந்ததால் உடன் பிறந்தோர் உறவினர் அரவணைப்பில் வளர்ந்தார். பக்த பிரகலாதர் வியாசராய தீர்த்தரின் அவதாரமான ஸ்ரீ Raghavendra மிகச்சிறு வயதிலேயே வேதங்கள், புராணங்கள், வீணை இசை, சமஸ்கிருத இலக்கணம் என பலவற்றிலும் புலமை பெற்றார். கும்பகோணத்தில் குருகுலவாசம் இருந்து ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தரிடம் Madhwa மத சித்தாந்தங்களை கற்றுத் தேர்ந்தார். குருவின் வழிகாட்டுதலில் பக்தி ஞானத்தில் சிறந்து விளங்கிய வெங்கடநாதர் தஞ்சை, மதுரையில் இசை, இலக்கணம், பக்தி மார்க்கத்தில் மா மேதைகளாக திகழ்ந்தோருடன் சொற்போரில் வென்று பரிமளாச்சாரியார் என்ற பட்டம் பெற்றார். மனைவி, குழந்தை என இல்லறம் அனுசரித்த வெங்கடநாதர் இறை சித்தத்தால் கும்பகோணத்தில் குரு சுதீந்திரரை சந்தித்து தஞ்சையில் சந்நியாசம் ஏற்று ஸ்ரீ Raghavendra தீர்த்தர் என்ற நாமதீட்சை பெற்றார். தொடர்ந்து கும்பகோணம் மடத்தை நிர்வகித்த ஸ்ரீ Raghavendra சில காலங்களுக்கு பின் வடக்கு நோக்கி யாத்திரை புறப்பட்டார். செல்லும் வழிகளில் ஸ்ரீஹரியின் அருளால் பல அற்புதங்கள் நிகழ்த்தினார். பிரம்மா துவங்கி ரிஷி முனிகள், ரகுவம்சத்தினர், ராமச்சந்திரமூர்த்தி என வழி வழியாக மகா புருஷர்களால் பூஜிக்கப்பட்ட மூலராமர் விக்கிரகத்தை தன்னுடன் சுமந்து அதற்கு நித்திய பூஜைகள் செய்தபடி பல மைல்கள் நடந்து இன்றைய ஆந்திர மாநிலம் அதோனி மாவட்டத்திற்குட்பட்ட துங்கபத்ரா நதிக்கரையை அடைந்தார்.
இன்று Mantralayam அமைந்துள்ள இடம் அதோனியை ஆண்ட நவாப் ஆளுகையின் கீழ் இருந்தது. எழுதப்படிக்கத் தெரியாத மாடு மேய்க்கும் இளைஞன் வெங்கண்ணா மகான் ஸ்ரீ Raghavendra ரின் அருளால் நொடிப்பொழுதில் ஞானம் பெற்றார். நாளடைவில் நவாபின் நம்பிக்கைக்குரிய திவானாகவும் உயர்ந்தார். வெங்கண்ணா மூலம் Raghavendra ரின் மகிமையை அறிந்த நவாப் அவரை சோதித்து பார்க்க எண்ணி காணிக்கை தட்டில் பழங்களுக்கு பதில் மாமிசத்தை வைத்து மூடி அவற்றை Raghavendra ரிடம் சமர்ப்பித்தார். தன் ஞான திருஷ்டியால் அதை அறிந்த Raghavendra இறைநாமம் சொல்லி அதன் மீது தீர்த்தம் தெளித்தார். பின் அவற்றை திறந்து பார்த்தபோது தட்டில் இருந்த மாமிசம் அனைத்தும் மலர்களாகவும் கனிகளாகவும் மாறியிருந்தன. உடனே மகானிடம் மன்னிப்பு கேட்ட நவாப் அவருக்கு ஏதேனும் பரிசளிக்க விரும்பினார். வளம் செழிக்கும் பூமியை அவர் வழங்க முன்வந்த போதும் வறண்ட பாலையாக திகழ்ந்த இன்றைய Mantralayam அமைந்திருக்கும் மாஞ்சாலை கிராமத்தை கேட்டுப் பெற்றார் ஸ்ரீ Raghavendra. மூலராமர் பூஜை முடித்து ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி தியானித்தபடி ஜீவனோடே பிருந்தாவன பிரவேசம் செய்தார். கடும் வெள்ளத்தில் சிக்கி குருதேவரின் பிருந்தாவன பிரவேச காட்சியை காண முடியாததால் கதறி அழுத அன்பு சீடர் அப்பண்ணாவுக்கு ஸ்ரீ Raghavendra பிருந்தாவனத்துக்குள் இருந்தபடி காட்சி தந்தார். அவரது திவ்ய வாணி அனைவரின் காதுகளுக்கும் எட்டியது. Mantralayam அமைந்துள்ள இடம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் ஆளுகையின் கீழ் வந்தது. அப்போது அப்பகுதியில் கலெக்டராக இருந்த ஆங்கிலேயர் செயின்ட் தாமஸ் மன்றோ Mantralayam Raghavendra சுவாமி பிருந்தாவன நிர்வாகத்திடம் நிலவரி கேட்டு கடிதம் எழுதினார். அவர்கள் தர மறுத்ததால் தானே நேரில் சென்று பார்வையிட்டார். மகானின் சன்னிதானம் என்பதால் தொப்பியும் காலணிகளையும் கலற்றிவிட்டு மந்திராலயத்திற்குள் சென்றார். அப்போது எல்லோரும் வியக்கும் வண்ணம் ஓர் அதிசயம் நிகழ்ந்தது. மன்றோ மட்டும் Rayar இன் பிருந்தாவனத்தை பார்த்தபடி ஆங்கிலத்தில் பேசிக்கொண்டிருந்தார். ஆனால் எதிர்ப்புறம் யார் பேசுகிறார்கள் என்பது மன்றோவை தவிர வேறு யாருக்கும் கேட்கவோ தெரியவோ இல்லை. பிருந்தாவனத்திற்குள் இருந்தபடி மன்றோவுக்கு பிரத்யட்சமாக காட்சி தந்த மகான் ஸ்ரீ Raghavendra, இது மடத்திற்கு தானமாக வந்த நிலம், இங்கு வரி வசூலிப்பது முறையாகாது என கூறினார். மகான் தனக்கு மட்டும் காட்சி தந்து தன்னுடன் பேசியதை உணர்ந்த மன்றோ மெய்சிலிர்த்து போனார். தன் அனுபவத்தை கைப்பட எழுதி ஆங்கிலேய அரசுக்கு அனுப்பி வைத்தார். மந்திராலய நிர்வாகத்திற்கு வரி செலுத்துவதிலிருந்து விலக்கும் அளித்தார். உடலோடு நடமாடிய போதும் ஜீவனோடு பிருந்தாவன பிரவேசமான பிறகும் Rayar நிகழ்த்தி வரும் அற்புதங்கள் ஏராளம். ஆந்திர மாநிலம் அதோனி அருகே உள்ள Mantralayam எனும் புனித கஷேத்திரத்தில் முன்னூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பிருந்தாவனத்தில் இருந்தபடியே உலகெங்கும் உள்ள பக்தர்களுக்கு இன்றும் தொடர்ந்து அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கிறார் ஸ்ரீ Raghavendra.
குருராயர் என பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் ஸ்ரீ Raghavendra கலியுக காமதேனு, கேட்ட வரம் அருளும் கற்பகத்தரு. கேட்டதனைத்தும் தருவார். ஆனால் அவரிடம் நாம் கேட்க வேண்டியது அறிந்து கேட்பது சாலச் சிறந்தது. இம்மை பலன் வேண்டி இவரை தொழுவதைக் காட்டிலும் மறுமை வேண்டாம், அப்படியே மறுபிறப்பு எடுத்தாலும் குருதேவரையும் ஸ்ரீ ஹரியையும் நினைத்து கொண்டே முக்திக்குப் போகும் புத்தியை கொடு என கேட்பது சிறப்பு. குருராயர் பற்றி மூத்தோர் சொல்லக் கேட்டதையும் கற்றறிந்ததையும் சுருங்கச் சொன்னதில் மகிழ்ச்சி. குரு சரிதம் மாபெரும் அமுத சாகரம், அள்ளி அள்ளி பருக திகட்டாத பேரமுதம். பேரமுதத்தின் சிறு துளியை உங்கள் அனைவரோடும் பகிர்ந்ததில் ஆனந்தமடைகிறேன், ஆத்ம நிம்மதி கொள்கிறேன். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சென்னையிலிருந்து மும்பை செல்லும் ரயில்களில் சரியாக எட்டு முதல் ஒன்பது மணி நேர பயணத்தில் Mantralayam ரோடு ரயில் நிலையத்தை அடையலாம். வாரத்தின் எல்லா நாட்களிலும் ரயில் சேவை உள்ளது. அங்கிருந்து Mantralayam ஸ்ரீ Raghavendra பிருந்தாவனத்திற்கு செல்ல ஷேர் ஆட்டோ, டாக்ஸி, பஸ் வசதிகள் உள்ளன. Raghavendra சுவாமி மடத்தின் சார்பில் தங்கும் இட வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. கூட்டம் காரணமாக அங்கு அறைகள் இல்லையெனில் ஏராளமான தனியார் லாட்ஜ்களும் உள்ளன. முதலில் மாஞ்சாலம்மன் தரிசனம் முடித்து Raghavendra பிருந்தாவனத்தை தரிசிக்கலாம். அங்கு பிரதட்சணம் முடித்து மூலராமர் பூஜையில் பங்கேற்று தற்போதைய சுவாமிகளின் திருக்கரங்களால் மந்திராட்சதை பெறலாம். பிரகாரத்தைச் சுற்றி அமைந்துள்ள மேலும் பல மடாதிபதிகளின் பிருந்தாவனங்களையும் நமஸ்கரிக்கலாம். அங்கிருந்து பஞ்சமுகி ஆஞ்சநேயர் ஆலயம், வெங்கடரமண சுவாமி ஆலயம், பிச்சாலே எனப்படும் இடத்தில் அப்பண்ணாச்சாரியார் வாழ்ந்த வீடு, அங்குள்ள ஏகசிலா பிருந்தாவனம், Raghavendra வழிபட்ட சுவாமி விக்கிரகங்கள் ஆகியவற்றை தரிசித்து துங்கா நதி தீரத்தின் பிரவாகத்தை ரசித்துவிட்டு மீண்டும் ஊர் திரும்பலாம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.